Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மக்ரோனி. சூப்பரான நம்ம நைட்டு டின்னருக்கு மக்ரோனி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 முட்டை எடுத்திருக்கேன். தக்காளி 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு கொஞ்சம் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா 2 எடுத்துக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகாவை சும்மா ரஃப்பாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா ஒரு ஃப்ளேவருக்காக லைட்டாக எடுத்திருக்கேன். இது தாளிப்புக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து கொஞ்சமாக சீரகம், இது எல்லாமே தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் முதல்ல தாளிப்புக்கு இதெல்லாம் சேர்க்க மாட்டேன், முட்டையை தான் உடச்சி சேர்க்க போகிறேன். இந்த 2 முட்டையை குக்கர், ஒரு மீடியம் சைஸ் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து 2 முட்டையை உடச்சி சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 2 முட்டையை நான் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா கலந்து கொடுத்து பொடி மாஸ் மாதிரி வறுத்துக்கணும். நல்லா வறுத்த பிறகு தான் நம்ம வந்து இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் நீச்ச வாசனை வராமல் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் இதெல்லாம் போட்ட பிறகு முட்டையை உடச்சி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நீச்ச ஸ்மெல் வரும், முட்டையோட அந்த கவுச்சி ஸ்மெல் வரும். அதனால் வந்து நான் முதலே வந்து எண்ணெயில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரபிள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து ஓரமாக ஒதுக்கிட்டு அந்த எண்ணெயில் வந்து இப்போ இந்த தாளிப்பு பொருளை சேர்த்துட்டு இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயோட இந்த கடலைப்பருப்பு முட்டைலாம் சேர்ந்து செவுக்கும் போது இந்த மாதிரி நமக்கு எப்போவுமே நுரைச்சி தான் கிடைக்கும். கடலைப்பருப்பும் எண்ணெயும் சேர்ந்தாலே அப்படி தான் இருக்கும். அதுவும் மாதிரி கடலை எண்ணெய் சேர்த்துருக்கோம் நம்ம, அதனால் இந்த மாதிரி நுரைச்சி வரும். இது நல்லா வதக்கிட்டு இதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா இது மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை, உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து வதக்கியும் செய்யலாம், இல்லைன்னா லாஸ்ட்டாக நம்ம வெறும் இந்த தாளிப்புலாம் சேர்த்து எல்லாம் வதக்கிட்டு உப்பு காரம்லாம் போட்டு தண்ணியெலாம் ஊற்றிட்டு ஃபைனலாக கூட அந்த முட்டையை உடச்சி சேர்த்துட்டு கலக்காமல் அப்படியே விசில் மூடி கூட செய்யலாம். அப்படி உங்களுக்கு எப்படி செய்யறது அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க. கண்டிப்பாக வந்து நான் அந்த மாதிரியும் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி செய்யணும்னு. இப்போ வெங்காயம் வதங்கிட்டே இருக்குது. இது கூட உருளைக்கிழங்கு, தக்காளி, புதினா இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த எண்ணெயில் வதங்கின பிறகு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, கரம் மசாலா ரொம்ப ஃப்ளேவருக்காக லைட்டாக சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா.
சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனு. நம்ம காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இருந்தாலும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, நான் 2 கப் அளவுக்கு மக்ரோனி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், நார்மல் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள்னால் அதுக்கேற்ற மாதிரி அளவு வந்து கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. சால்ட் உப்பு இதுக்கேற்ற அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் வதக்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி, நான் 2 கப்பு மக்ரோனி எடுத்ததுனால 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ 2 கப் அளவு தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரும்போது நான் மக்ரோனி அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். மக்ரோனியை வந்து நம்ம ஒரு ஜல்லாடை, அந்த அரிசி ஜல்லாடைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஜல்லாடை இருந்தால் போட்டு ஜலிச்சிட்டிங்கன்னா அந்த தூள்லாம் வந்து வந்துடும் நமக்கு. இப்போ இது க்ளீனாக தான் இருக்குது. உங்களுக்கு பிடிக்கலன்னா ஒரு அலசு அலசி கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்துக்க போகிறேன், சுத்தமாக இருக்கிறதுனால. இப்போ இது நல்லா தலை தலைன்னு கொதிச்சிருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் வந்து நம்ம மக்ரோனியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்துட்டு விசில் போட்டுடலாம். ஒரு 3 to 4 whistle வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபுல் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 3-4 விசில் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள் நம்மளோட எக் மக்ரோனி. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.